திடினும் கட்டி இழுத்து கால்கை முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை உன்னை பேச மறப்பேனோ? பத்தாண்டுகளாக தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவை குவைத்தில் நடத்தி வரும் செந்தமிழர் பாசறை குவைத் உறவுகளுக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து உறவுகளுக்கும் எனது முதற்கண் வணக்கம் மற்றும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சமீப காலமாக நம் தாயகத்தில் நடந்து வரும் சாதிய மோதல்கள் என்னை மிகவும் காயப்படுத்தி வருகின்றது. தமிழ் தேசியம் கடைசி நிலையில் அழிவின் விளிம்பில் கையேற நிலையில் நிற்கின்றது. தமிழ் சமூகம் என்றும் சாதி மத மோதலை இழுத்துக் கொண்டு செல்வது என்பது மிகுந்த பேராபத்தானது. நம் சிந்தனையில் இருந்து என்றும் சாதி மத உணர்ச்சி சாகின்றதோ அன்றுதான் தமிழ் என்கின்ற இன உணர்ச்சி பிறக்கும். சாதி மத உணர்ச்சி நம்மிடம் இருக்கும் வரை தமிழ் தேசிய இன ஓர்மை வராது, தமிழ் தேசிய ஒற்றுமை வராது, நமக்கென்ற வலிமை வராது, நமக்கென்ற வலிமை வராது, நமக்கென்ற அரசியல் பிறக்காது, நமக்கென்ற அரசியல் இல்லாது நமக்கென்ற அதிகாரம் வராது, நமக்கென்ற அதிகாரம் வராது, நாம் எண்ணியதை அடைவது சாத்தியமில்லை. தமிழர்களுக்கு பெருமை என்பது சாதி மதம் தான் என்று திட்டமிட்டு சாதி மத பற்று ஊட்டப்பட்டு வருகின்றது. நமக்கு மொழி பற்று இனப்பற்று இருந்துவிடக் கூடாது என்று பலர் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றனர். அதனால் தான் இன்று வரை தமிழ் தேசியம் நம் மண்ணில் சாத்தியம் இல்லாமல் போய்விட்டது. இதுவரை நாம் சாதித்தது என்ன? சாதி இருக்குது, வெட்டி கொண்டு செத்தால் புதைக்க சுடுகாடு இருக்குது, அவ்வளவுதான். அது கூட சில சாதிகளுக்கு இல்லை. அதனால் தான் நம் முன்னோர்கள் பறைச்சியாவது ஏதடா, பணத்தையாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ என்கிறார் சிவவாக்கியம் சித்தர். சாதி இரங்கலிய வேரலை சாற்றுங்கள், நீதி வழுவா நெறிமுறையின் மேதில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்கிறார் நம் அறிவு மூதாட்டி அவ்வை. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதியினும் இடரொழிந்தால் ஆள்பவள் நம் தாய் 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 என்கிறார் பாரதிதாசன். சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபட தகுதியற்றவன். இறைவனுக்கு முன் இருக்கை கொண்டு வணங்குவது போல தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன் என்று எண்ணம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் ஐயா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துளங்குவதில்லை என்கிறார் பாரதி. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை என்கிறார் அம்பேத்கர். யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்றுதான், ஆக மொத்தம் நீயும் நானும் மாசம்தான் என்கிறார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஒரு தேசிய இனத்தின் விடுதலை என்பது தெருவில் இருக்கின்ற தேங்காயை வாங்கி உடைப்பதல்ல. என் உறவுகளே, இது ரத்தம் சிந்தி உயிரை விலையாக கொடுத்து கண்ணீர் சிந்தி போராடி பெற்றெடுக்க வேண்டிய புனிதமான உரிமை. இது கடை சரக்கல்ல, கால் கிலோ அரை கிலோ என்று வாங்கி செல்ல. பல பேர் உயிரை தியாகமாக கொடுத்துள்ளனர், பல பேர் உறுப்புகளை இழந்துள்ளனர். எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்ற சமூகம் நாம். நீ ஏன் உன் உணர்வை மட்டும் கொடுக்க தயங்குகிறாய்? எனவே இந்த பொங்கல் அன்று நாம் அனைவரும் ஒரு உறுதியேற்போம். நாங்கள் சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பவர்களோடு பழகவே மாட்டோம். சாதிய மத உணர்ச்சியை சாகடித்து நாம் தமிழர்கள் என்கின்ற தேசிய இன உணர்வை முன்னிறுத்தி ஒன்றிணைத்து தமிழ் தேசியம் என்கின்ற புனிதமான கனவை நிறைவேற்றுவோம். சாதி தமிழ் சொல் இல்லை, அதனால் தமிழுக்கு சாதி இல்லை. உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதம் சிறந்தது வழிவிடு. எந்த சாதியும் உயர்ந்ததில்லை, எந்த சாதியும் தாழ்ந்ததில்லை. நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.